டாப்ஸ்லிப் அடுத்துள்ள கோழிக்கமுத்தி யானைகள் முகாமில் யானை பொங்கல் விழா கோலாகலமாய் கும்கி யானைகள் உட்பட 24 யானைகள் பங்கேற்பு. யானை பொங்கல் வழக்கமாக கொண்டாடப்பட்டு வந்த டாப்ஸ்லிப் பகுதியில் அடுத்த ஆண்டு கொண்டாடப்பட வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உலாந்தி வனசரகம் டாப்ஸ்லிப் கோழிக்கமுத்தி யானைகள் முகாமில் வனத்துறையினரால் கும்கி யானைகள் உட்பட 24 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. வனத்திற்கும் வனத்துறையினரின் பல்வேறு பணிகளுக்கு உதவியாக இருக்கும் இந்த யானைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் யானை பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு டாப்ஸ்லிப் கோழிக்கமுத்தி யானைகள் முகாமில் கொண்டாடப்பட்ட யானை பொங்கல் விழாவில் யானைகளை குளிப்பாட்டி யானைகளுக்கு பொட்டு வைத்தும் மாலைகள் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு முன்னதாக அங்குள்ள விநாயகரை யானைகள் துதிக்கை தூக்கி மண்டியிட்டு வணங்கியது. பின்பு பழங்குடியின மலைவாழ் மக்கள் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைக்கப்பட்ட பின்னர் யானைகளுக்கு பிடித்த உணவான கரும்பு, வாழை மற்றும் ஒவ்வொரு யானைக்கும் கொள்ளு, ராகி, அரிசி சாதம் உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த யானை பொங்கல் விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். மேலும் சுற்றுலா பயணிகள் கூறுகையில், வழக்கமாக வீட்டு பொங்கல், மாட்டுப் பொங்கல், பூப்பொங்கல் கொண்டாடுவோம். ஆனால் இந்த வனப்பகுதியில் யானைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கொண்டாடப்பட்ட யானை பொங்கல் விழாவில் கலந்து கொள்வது புது அனுபவம் மற்றும் மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், இங்கு ஒரே இடத்தில் 20க்கும் மேற்பட்ட யானைகளை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். அதே போல முன்பு டாப்ஸ்லிப் மத்தியில் உள்ள புல்வெளி பகுதியில் யானை பொங்கல் வழக்கமாக கொண்டாடப்பட்டு வந்தது. இதனால் டாப்ஸ்லிப் பகுதியில் வரும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இந்த யானை பொங்கலை கண்டு ரசித்து வந்தனர். ஆனால் தற்போது கொரோனாவிற்கு பிறகு கடந்த 5 ஆண்டுகளாக டாப்ஸ்லிப் அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்த கோழிக்கமுத்தி யானைகள் வளர்ப்பு முகாமில் இந்த யானை பொங்கலை கொண்டாடி வருவதால் ஒரு சில சுற்றுலா பயணிகள் மட்டுமே அங்கு சென்று பார்க்க முடிவதாகும். இந்த யானை பொங்கலை காண டாப்ஸ்லிப் வந்த மற்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் கடந்த 5 ஆண்டுகளாக திரும்பிச் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே வழக்கமாக கொண்டாடப்படும் டாப்ஸ்லிப் பகுதியில் யானை பொங்கல் அடுத்த ஆண்டு கொண்டாட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சொல்லுங்க.
என் பேர் பிரீத்தி. நாங்கள் எல்லாரும் பொள்ளாச்சிலேருந்து வரோம். வருஷம் வருஷம் யானை பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் டாப் ஸ்லிப்பில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கோழிக்கமுத்தியில் பண்ணுறாங்க. டாப் ஸ்லிப்பில் வச்சா இன்னும் நிறைய பேர் எல்லோரும் சுற்றுலாவாக வந்து பார்ப்பாங்க. பட் இங்கே கோழிக்கமுத்தின்னும் போது பர்டிகுலராக கொஞ்சம் பேர் மட்டும்தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் அது ட்ரைபல்ஸ் வந்து பொங்கல்லாம் வச்சு பண்ணும்போது பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது.
ட்ரைபிள்ஸில் எப்படி இருந்தா?
அது யானைக்கு கொடுக்குறாங்க, கரும்பு எல்லாம் கொடுக்கும்போது மாட்டு பொங்கல் செலப்ரேஷன் பண்ணுற மாதிரி இங்கே யானைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
எடுத்துக்கிற அதுக்கப்புறம் போய்க்குங்க.
இதுதான் நம்முடைய நட்பு.
இப்படி திரும்பி நில்லு, என்னை பார்த்து நில்லு. போட்டோ எடுத்துக்கலாம். சரி.